அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு ஐபிஎல்ஐ தொடர போகின்றோம். கடந்த பதிவுல வந்து நோபால் பத்தி பார்த்தோம். இன்னைக்கு வந்து கேட்ச், அதை பத்தி பார்க்க போறோம். கிரிக்கெட்ல பாத்தீங்கன்னா கேட்சஸ் வின் you matches அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க என்னதான் வந்து ஹை ஸ்கோர் எடுத்திருந்தாலும் ஃபீல்டிங் பண்ணும் பொழுது அந்த கேட்ச், பந்தை பிடிக்க தவறி விட்டீர்கள் அப்படின்னு சொன்னா நீங்க நழுவ விட்டது கிரிக்கெட் பந்து இல்ல, உங்களுடைய வெற்றி கோப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைமையில் தான் இன்றைக்கு அதிமுக இருக்கின்றது. இப்போ பாஜக விட்டு வெளில வந்தாச்சு. வந்த உடனே நாங்க தான் வந்து பெரிய கூட்டணி அமைப்போம், நாங்க தான் தமிழகத்தின் பெரிய கட்சி அப்படின்லாம் சொல்லி இருந்தாங்க. அதுக்கப்புறம் பல்வேறு சமயங்கள்ல பாத்தீங்கன்னா அது பாருங்க நிறைய கட்சிகள் எங்களுடன் தொடர்பில் இருக்கின்றார்கள், வருவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா எதுவும் நடக்கவில்லை. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா புரட்சி பாரதம், எஸ்டிபிஐ இந்த இரண்டு கட்சிகள் மட்டும்தான் வந்து அதிமுக அணியில் இணைந்திருக்கின்றன. இணையும்னு எதிர்பார்க்கப்படுகின்ற இன்னும் ரெண்டு கட்சிகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாமக, தேமுதிக. ஆனா அவங்க ஏற்கனவே இவங்களோட இருந்தவங்க தான், அந்த என்டிஏ அப்படின்ற பேனர்ல இருந்தாங்க. சோ அவங்க வந்து அதிமுகவில் அணியில் இணைவது அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படாது. ஆனா எது பெரிய ஒரு பேசு பொருள் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கின்ற ஏதாவது ஒரு சில கட்சிகளோ இல்ல ஒரே ஒரு கட்சியோ கூட அந்த பக்கெட்டேருந்து இந்த பக்கெட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா ஆஹா காத்து திசை மாறுகின்றது அப்படின்ற மாதிரி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ண முடியும் அதிமுகவால. ஆனா அதற்கு இதுவரைக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இப்போ ஒரு அருமையான வாய்ப்பு வந்திருக்கின்றது. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி அணி மாறுவதற்கு ஏற்ற சூழல் இப்ப வந்து அமைந்து கொண்டிருக்கின்றது. இதைத்தான் நான் சொன்னேன், அதிமுக கேட்ச் பிடிப்பாங்களா இல்ல நழுவ விட்டு விட்டு வெற்றி கோப்பையை தவற விடுவார்களா அப்படின்னு. விசிகா இந்த பக்கம் வந்துட்டதுனாலேயே வெற்றி கோப்பை வந்துரும் அப்படின்லாம் நான் சொல்லல. அட்லீஸ்ட் அதற்கான ஒரு வாய்ப்பை நோக்கி ஒரு அடி எடுத்து வைப்பது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதுல பாத்தீங்கன்னா லாங் பேக்கே நம்ம சொல்லிட்டு வரோம், திமுக கூட்டணியிலிருந்து விசிகா, காங்கிரஸ் அண்ட் ஒரே ஒரு கம்யூனிஸ்ட் ஆவது அணி மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு ரொம்ப காலத்துக்கு முன்னாடியிலேருந்து நம்ம சொல்லிட்டு வரோம். அதுலயும் விடுதலை சிறுத்தைகள் அணி மாறினால் ஒரு கட்சியாக அவங்களுக்கு என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் அப்படின்றத பத்தி நம்ம பெரிய லிஸ்ட் போட்டிருக்கோம். இப்ப அதற்கான சூழல் தென்படுகின்றது. சரி, விசிகா எதற்காக அணி மாற வேண்டும்? இது வந்து ஒரு வெற்றி கூட்டணியாக இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் அந்த ஒரு சீட்டு தவிர கிளீன் ஸ்வீப். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓருலையும் வந்து வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் சட்டமன்ற தேர்தலில். எல்லாம் சொல்லலாம் இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு அலை வீசுகின்றது அப்படின்னு. ஆனா அது வந்து எதிர்கட்சிகளின் பொய் பிரச்சாரம்னு சொல்லிட்டு போலாமே, எதற்காக அணியை விட்டு மாற வேண்டும் அப்படின்னு.
முதல் காரணம், இப்போ விசிக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாமே நான் சொல்றேன், இதே திமுக அணியில தொடர்ந்து சரி இந்த பாராளுமன்ற தேர்தல்லையும் கிளீன் ஸ்வீப்னு வச்சுக்கோங்க, நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு வச்சுப்போம். அடுத்து வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தல் அப்ப என்ன மாதிரியான சூழ்நிலை? அப்போ ஒரு பக்கம் திமுக என்ன நினைக்கும், நாம தான் வந்து இங்க தமிழகத்திலேயே மிகப்பெரிய கட்சி, அதிமுக ஒன்றுமே இல்லை, பாஜகவை பத்தி பேசவே வேணாம், அதனால நாம என்ன சொல்றோமோ அதுதான் இங்க சட்டம், அதாவது கூட்டணிக்குள்ள நாம கொடுக்கறது தான் சீட்டு அப்படின்ற மாதிரி ஆயிடும். கரெக்டா? இது ஒரு பக்கம் இருக்க, இந்த மக்களுக்கு ஆட்சி மீதான அதிருப்தி அப்படின்னு, ஏன்னா அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒண்ணு இந்த காலகட்டம் தவிர அதன் பிறகு திமுக தொடர்ந்து இரண்டு முறை வெற்றி பெற்றதில்லை அப்படின்றது சரித்திரம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக மக்களுடைய சாய்ஸ் அப்படின்றது ஒரு மாற்றத்துக்காக இருக்கும். அந்த மாற்றம் அப்படின்றது அதிமுகவா பாஜகவா அப்படின்றத தீர்மானிக்க போவதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலாக இருக்க போகின்றது. சோ இப்ப இவங்க கிளீன் ஸ்வீப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா அப்ப அதிமுக கொஞ்சம் கொஞ்சமா இர்ரெலவெண்டா போயிட்டு இருக்கும். கட்சிக்குள்ளேயே வந்து பெரிய முணுமுணுப்பு வரும். ஆஹ் இவர் தலைமை சரியில்லை, பாஜகவை விட்டு வெளியே வந்தது தப்பு அப்படின்னு நிறைய பேர் பேசுவாங்க. இன்றைக்கு வந்து பாஜக விட்டு வெளில வந்தே ஆகணும்னு சொன்னவங்கெல்லாம் கூட, வெளிப்படையா இல்லாம கட்சிக்குள்ள சொன்னவங்கெல்லாம் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு சீட்ல கூட அதிமுக ஜெயிக்கல அப்படின்னு சொன்னா நிச்சயமா இந்த ஒரு குரலை எதிரொலிப்பார்கள். அப்போ இங்க வந்து திமுக வெர்சஸ் பாஜக அப்படின்னு ஆயிடுச்சுன்னால் விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் இவங்க வந்து எதிரணி பக்கம் போக முடியாது. சரிங்க, பாஜக இல்லைங்க அதிமுக தாங்க வந்து அப்பவும் வலிமையான கட்சியாக எதிர்கட்சியாக இருக்குன்னு வச்சுக்குவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அப்பவும் பாத்தீங்கன்னா அப்போ ஆளுங்கட்சிக்கு எதிரான அதிருப்தி அதை அறுவடை செய்ய போவது அதிமுகவாகத்தான் இருக்க போகின்றது. அந்த நேரத்துல நீங்க அணி மாறினீங்கன்னா அதிமுக தெரியும், இந்த பாருங்க ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, அதனால அவங்கெல்லாம் அப்படியே இருக்கட்டும், அதை நாம் அறுவடை செய்து கொள்ள வேண்டும். எதுக்கு தேவையில்லாம அவங்களெல்லாம் கூட்டணியை சேர்த்துக்கின்னு அவங்களுக்கு சீட்டு கொடுத்துக்கின்னு, அது மட்டும் இல்ல அஞ்சு வருஷம் அவங்களோட கூட்டணியில இருந்துட்டு இப்போ அவங்க இந்த பக்கம் வந்தாங்கன்னா அந்த ஆன்டி இன்கம்பன்சியோட ரெப்பர்கஷன் இங்கேயும் எதிரொலிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அப்ப அந்த கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கிற சீட்டெல்லாம் வேஸ்டா போயிரும், அதை எதுக்கு நாம சுமக்கணும் அப்படின்னு நிச்சயமா அதிமுக நினைப்பாங்க. சோ அப்போ அதிமுக பக்கம் கதவடைத்து விட்டது அப்படின்னும் போது இந்த திமுக கூட்டணியில அவங்க கொடுக்கறது தான் சீட்டு, அவங்க ஒதுக்கிறது தான் சின்னம். இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் சின்னத்துல ஏகப்பட்ட பிரச்சனை அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. வேற யாரோ ஒரு கட்சி நாங்க இத்தனை மாநிலத்துல போட்டியிட போகின்றோம், எங்களுக்கு அந்த சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதா நிறைய செய்திகள் நம்ம பாக்குறோம். நம்ம அண்ணன் வைகோ எடுத்துக்கங்க, அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள்லாம் கேட்கறாங்க, இந்த மாதிரிங்க கூட்டணியில எத்தனை சீட்டு கேட்க போறீங்க அப்படின்னு. அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. அண்ணன் வைகோ அவர்களால எத்தனை சீட்டு கேட்க போறோம் அப்படின்றதையும் சொல்ல முடியாது, அவங்க கிட்ட எத்தனை எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் இருக்காங்க அப்படின்றதையும் வெளில சொல்ல முடியாது. என்ன கேக்குறீங்களா? அவங்க எல்லாம் உதயசூரியன் சின்னத்துல தானே நின்றாங்க. அது கூட ஒரு பிரச்சனை வந்தது பாருங்க, இந்த கட்சியில இருக்காங்க அந்த கட்சின்னு சொல்லிட்டு போட்டிட்டு இருக்காங்க, அப்ப அவங்க எந்த கட்சி அப்படி இப்படின்லாம் போது அவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, இல்ல இல்ல நாங்க வந்து திமுகவில் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வைகோ அவர்களால் இவர் எங்க கட்சி எம்பி, இவர் எங்க கட்சி எம்எல்ஏ அப்படின்னு பகிங்கரமாக, நண்பர்கள் மன்னிக்கணும், சொல்ல முடியாது. இதுதான் சொந்த சின்னம் இல்லாமல் கூட்டணி கட்சியின் சின்னத்தில் போட்டியிட்டால் வருகின்ற நிலைமை. இனிமே மதிமுக நாங்க தனியா நிக்கிறேனோ இல்ல வேற கூட்டணிக்கு போறேனோ அப்படின்னு சொன்னா யாராவது மதிச்சு அதை ஒரு கட்சியா ஏத்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? சுத்தமாக கரைந்து போய்விட்டது மதிமுக. அப்போ ஒரு கட்சி அப்படின்னா அதுக்கு சின்னம் முக்கியம். அதை திருமா அவர்கள் இப்ப ரியலைஸ் பண்ணியிருக்காரு. அணி மாறுவதற்கான சமிஞ்ஞைகள்னு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி முதல்ல அவங்க போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க முதலமைச்சர் இல்லாத நேரத்துல. அப்போ செய்திகள் வருகின்றன, இந்த மாதிரி இருபத்தோரு சீட்டு ஏதோ லிஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அழகிரி அவர்கள் என்ன சொல்றாரு, ஆஹ் அதெல்லாம் உண்மை செய்தி கிடையாது, நாங்க அந்த மாதிரிலாம் லிஸ்ட் கொடுக்கல. சரி ரைட்டு, எவ்வளவு சீட்டு கேட்கறீங்க அப்படின்னா அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு அவரும் சொல்லிட்டாரு வைகோ அவர்கள் மாதிரி. இன்றைக்கு திமுக கூட்டணியில திமுகவுக்கு பிறகு ஒரு பெரிய கட்சி அப்படின்னா எவ்வளவு பெருசுலாம் கேட்காதீங்க, அது காங்கிரஸ் தான். அவங்களே எத்தனை சீட்டு கேட்க போறோம் அப்படின்றத பத்தி வெளியில சொல்லல. சொல்ல போனா அந்த பேச்சுவார்த்தைகளுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அழகிரி அவர்களே சொல்லியிருந்தார், அதிக சீட்டுகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இப்ப அதை பத்தி எதுவுமே பேசுவதில்லை. அப்போ காங்கிரஸே எத்தனை சீட்டு அப்படின்றத வெளியில பேசல அப்படின்னும் போது திருமா அவர்கள் நாங்க நாலு சீட்டு கேட்போம் அப்படின்றத வெளிப்படையாக தெரிவித்திருக்கின்றார். நிறைய இடங்கள்ல இதை பத்தி பேசியிருக்கார். அடுத்தது அவர்கள் கட்சி சின்னம் அப்படின்றதையும் ஸ்ட்ரெஸ் பண்ணி பேசியிருக்கார். இப்ப என்ன பேசியிருக்காருன்னா, தென் மாநிலங்கள் முழுக்க நாங்கள் போட்டி போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த புள்ளி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் இந்த கூட்டணியில இருக்கணும் அப்படின்னு ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகின்ற இரண்டு முக்கியமான கட்சிகள்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு திமுக, இன்னொன்னு விசிக. அதுலயும் திருமா அவர்கள் பல நேரங்கள்ல சொல்லிட்டு வந்திருக்காரு, காங்கிரஸ் இல்லாம ஒரு கூட்டணி கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனா திமுக கூட நாங்கள் தென் மாநிலங்கள் முழுக்க போட்டி போடுவோம்னு சொல்லல. அவங்க இந்த முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்னு இதைத்தான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. திருமா அவர்கள் இந்த மாதிரி ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அப்போ தென் மாநிலங்கள்னு சொன்னா கேரளா, அங்க வந்து கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் ரெண்டு பேருமே புள்ளி கூட்டணி.
ஆனா அங்க எதிர் எதிர் கூட்டணி. இப்போ அதுல எங்க எந்த கூட்டணியில சேர்ந்து போட்டியிடுவார், இல்ல தனியா போட்டியிடுவாரா? அடுத்தது கர்நாடகா. சரி, அங்க புள்ளி கூட்டணியில இருந்து காங்கிரஸ் மட்டும்தான் இருக்கின்றது. இந்த பக்கம் ஜேடிஎஸ் பாஜக அவங்க தனியா இருக்காங்க. அப்போ எப்படி காங்கிரஸ் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு கர்நாடகத்துல அட்லீஸ்ட் ஒரு சீட்டாவது ஒதுக்குவாங்களா? புள்ளி கூட்டணி சார்பா திருமா கட்சியிலிருந்து யாராவது போட்டியிடுவார்களா? அப்போ காங்கிரஸ் விசிக உறவு அப்படின்றது பெரிய அளவிலே பலப்பட்டு கொண்டிருக்கின்றது. தென் மாநிலங்கள் முழுக்க பரவுகின்றது. திமுக காங்கிரஸ் உறவுன்றது தமிழகத்தில் மட்டும் கட்டுப்படுத்தப்படுகின்றது அப்படின்ற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் உங்களுக்கு தோணலையா? இந்த கூட்டணியிலேயே தொடர்ந்து கிளீன் ஸ்வீப் அடிச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏகப்பட்ட சிக்கல் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதை விட பெரிய சிக்கல், அந்த கட்சிக்குன்னு ஒரு தனியான சின்னம் வேண்டும். அப்ப கட்சிக்கு இத்தனை சதவீத வாக்குகள் கிடைத்திருக்க வேண்டும். நீங்க வந்து கூட்டணி கட்சியோடைய சின்னத்திலேயே போட்டி போட்டீங்கன்னா சின்னம் கிடைக்காதது மட்டுமல்ல, நாலாவட்டத்துல மதிமுக மாதிரி கட்சின்ற ஒரு அமைப்பே இல்லாமல் கரைந்து போய்விடும். வெறும் நிர்வாகிகள் மட்டும்தான் இருப்பாங்க. கட்சியுடைய எம்எல்ஏ எம்பி அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி நிலைமையில கட்சின்னு ஒண்ணு இருக்கிறதுனால தாங்க வந்து கூட்டணிக்கு கூப்பிடுறாங்க, சீட்டு கொடுக்குறாங்க. மதிமுக மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னா அதுக்கப்புறமா எந்த விதமான ஒரு ஹோல்டும் இருக்காது கூட்டணியில். அது மிகப்பெரிய ரிஸ்க். அதை வந்து திருமா புரிந்து வைத்திருக்கின்றார். அதனால தான் அந்த நாலு சீட்டு அப்படின்றத வெளிப்படையாக பேசி வருகின்றார். இதெல்லாம் வந்து நான் ஒரு மாதிரி ப்ரிப்பேரிங் த கிரவுண்டுன்ற மாதிரி பாக்குறேங்க. ஏன்னா நாளைக்கே அணி மாறினால் அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சரியா எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் இல்லையா? அப்ப சொல்லலாம், அந்த பாருங்க, கட்சிக்கு சின்னம் முக்கியம், எங்க கட்சி சின்னத்துலதான் போட்டியிடுவோம்னு நாங்க ஒரு கொள்கையா இருக்கின்றோம். அதை ஏத்துக்க முடியல அப்படின்னு சொன்னா அந்த கூட்டணியில எங்களால தொடர முடியாது. ஆல் செட் அண்ட் டன் கட்சின்றது முக்கியம். அங்க ரெண்டு பேருக்கு சீட்டு கொடுத்தாங்க, அந்த சின்னம் இந்த சின்னம் அப்படின்றத விட கட்சி வளர வேண்டும், கட்சிக்கு மந்திரி பதவிகள் கிடைக்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது, சரிங்க, அதுக்காக திமுக வந்து சமூக நீதிக்காக போராடுகின்ற ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க அதிமுகவோட போய் சேரலாமா அப்படின்னா, அது அவங்க பாஜக விட்டு வந்துட்டாங்களே, அதனால அந்த மதச்சார்பற்ற கட்சி ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லிக்கலாம். கூடவே பல நேரங்கள்ல நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறார் திருமா அவர்கள். ஒண்ணு வந்து பாஜக கூட்டணியை விட்டு வெளியே வந்தால் அதிமுகவுக்கு எதிர்காலம் பிரகாசமாக இருக்கின்றது அப்படின்னு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. ஒருவேளை இதுவும் அந்த பிரகாசத்துக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் இல்லையா? அடுத்தது, இந்த பட்டியலினத்தவருக்கு எதிரான தாக்குதல் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் பொழுது திருமா அவர்கள் கூட்டணியில் இருக்கின்றார். அப்போ வந்து சொல்லியிருக்கலாம், இதை பாருங்க, இது வந்து எப்போ நடக்கிற விஷயம்தான், ஆனா இப்ப என்னவோ நிறைய நடக்கிற மாதிரி மிகைப்படுத்தப்பட்டிருக்கின்றது அப்படின்னு கூட சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனா அவர் என்ன சொன்னாரு, எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இப்படித்தான் அது நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொன்னாரு. சோ அதிமுக திமுக ரெண்டுத்தையுமே அவர் வந்து ஒரு ஈவன் ஃபுட்டிங்ல தான் வச்சிருக்காரு அப்படின்றது புரியுது இல்லையா? அதனால திமுகவிலிருந்து அதிமுக வருவதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. கேட்டா கூட என்னங்க திமுக சமூக நீதினு சொன்னாங்க, அது பாருங்க நாங்க தான் அன்னைக்கே சொல்லியிருக்கோம், அந்த பிரச்சனைகள் அப்படித்தான் இருக்கும். ஆனா ரெண்டு பேருமே சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். இன்ஃபேக்ட் திமுக இதையெல்லாம் அவங்களும் ரியலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரியுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தலைவராக அழகிரி அவர்கள் மாற்றப்பட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் பட்டியலினத்தை சார்ந்த ஒரு தலைவர். சோ திருமா அவர்கள் விசிக வந்து கூட்டணியை விட்டு விலகினாலும் அதனால பாதிப்பு ஏற்படாமல் இருக்க வேண்டும், இல்லைன்னா ஏற்படக்கூடிய பாதிப்பை வந்து குறைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக இவர் தலைவராக கொண்டு வரப்பட்டிருக்கின்றார் அப்படின்னு ஒரு கருத்து நிலவுகின்றது. சோ திமுக தயாரா இருக்காங்க, அதிமுக தயாராக இருக்கின்றார்களா கேட்ச் பிடிப்பதற்கு? இதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின். சரிங்க, அப்ப அதிமுக பக்கம் விடுதலை சிறுத்தைகள் வந்துருச்சுன்னா அப்ப அவங்க வந்து அமோகமா ஜெயிப்பாங்களா அப்படின்னா நான் அப்படி சொல்லலை. அதுக்குதான் முதல்லயே சொன்னேன், வெற்றி கோப்பை கிடைக்கும் நான் சொல்லலை, அதற்கான முதல் படி அப்படின்னு. ஓரளவு சரிவு தடுக்கப்படலாம். ஆனா விடுதலை சிறுத்தைகள் அதிமுக பக்கம் வந்துருச்சுன்னா பாமக இந்த கூட்டணியில் வர முடியாது. அப்ப அவங்க நிலைப்பாடு என்னவா இருக்கும்? திமுக பக்கம் போவாங்களா இல்ல பாஜக பக்கம் போவாங்களா? இது வந்து ரன் அவுட் அப்படின்ற எபிசோட்ல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்க்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.